எல்லா துறைகளிலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இங்கிட்டு தான் இருக்கு பொண்ணுங்க நடந்துட்டு தான் இருக்கு பொண்ணுங்களுக்கு மட்டும் இல்லை நிறைய பேருக்கு இந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்கு இதெல்லாம் தடுக்கணும்னா பேசிக்கலி எல்லாத்துக்கும் வந்து ஒரு சட்டமா ஒரு நியாயம் எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னா அது வந்து கோர்ட்டு மூலமாக தான் கிடைக்கும் ஸோ எந்த ஒரு பேஸ் இல்லாம ஒவ்வொருத்தரும் வந்து இந்த மாதிரி நடந்ததுன்னா

புள்ளி விவரம் சரியா தெரிஞ்சிட்டு தான் பேசணும் இதுதான் இப்போ நீங்க கேக்குறீங்களா இப்போ நடந்துட்டு இருக்குல்ல இது சம்பந்தமாக ஒரு சீன் ஒன்று எழுதியிருக்க இது வர்றதுக்கு முன்னாடியே ஸோ ஒவ்வொரு படத்திலையும் பெண்களுக்கு அந்த மட்டும் இல்லாம ஒரு சமுதாயம் வந்து சமுதாயத்தில் ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் நடக்கணும் ஸோ அது வந்து நம்ம இந்த சினிமா அப்படிங்கிறது பெரிய மீடியா இதுல நம்ம காட்டினா நாலு பேருக்கு கொஞ்சம் அது திருந்துறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் முன்னாடி வந்து நாட்டுப்பற்ற படங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ கூட இந்த ஒரு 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 சின்ன குழந்தை வந்து ஒரு தப்பா சில பேர் பண்ணிடுவாங்க ஹரஸ் பண்ணிடுவாங்க அதுலேயும் இதுதான் டயலாக் டைலாக் கூட நான் நானே சரி அதில் வந்து ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும் இப்போ நம்ம இங்கே பேசிகிட்டு இருக்கோம் பட் நமக்கு இது இதே ஆஸ் வி ஸ்பீக் நம்ம போல் நம்ம கண்ட்ரியில் எத்தனை பேருக்கு அங்கேயா நடந்துகிட்டு இருக்கு தெரியும் நமக்கு பேசும்போது நிறைய இருக்கு ஸோ எல்லா இடத்துலையும் இப்போ எல்லோரும் வந்து காப்பாற்ற முடியாது ஒரு ஹீரோ அப்படிங்கிறவனை காப்பாற்ற முடியாது பட் அது ஒரு பேசிக் உணர்வு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கு அந்த மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது இருக்கணும் இப்போ நான் சொன்ன வரல பட் ஒரு நல்ல விஷயம் அதனால தான் சொல்றேன் இப்படியே பண்ணும்போது ஒருத்தர் என்ன பண்ணிடுவாரு ஒரு சின்ன பையன் வந்து வீடியோ எடுத்துட்டு இருப்பான் ஒரு சின்ன பையன் வந்து ஒரு போன் மொபைல் அப்படி அப்படி எடுத்துகிட்டு இருப்பான் அதுக்கப்புறம் அவனை பிடிச்சிக்க இந்த பையனோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அவன் என்ன பண்ணிடுவான் இதெல்லாம் எடுத்துட்டு இப்போ ஒரு பொண்ணை பத்தி ஆதங்கமா பேசிட்டு இருக்கும்போது இப்படி நடந்தது அப்படி நடந்தது அப்படிங்கிற ஆதங்கமா பேசும்போது ஒரு பையன் எடுத்துட்டு இருப்பான் அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி எதுவரைக்கும் இருக்குன்னா அதை எடுத்து ட்விட்டர்ல போடுவான் இன்னொன்னு போடுவான் இன்னொன்று இன்னொரு சோசியல் பிளாட்ஃபார்ம்ல போட்டுருவான் அதில் எவ்வளவு லைக்ஸ் வருதுன்னு மட்டும்தான் பாக்குறான் ஸோ அதோட அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி முடிஞ்சு போச்சு ஓகே ஸோ இதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா பொதுமக்கள் டிவியில பார்த்துட்டு இருப்பாங்க இந்த மாதிரி ஒரு பொண்ணு கம்மியா நடந்தது அப்படின்னு சொல்லும்போது அந்த அந்த சேனல் பார்க்கும்போது குச்சி சுச்சு பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே பார்த்து பார்த்துருவாங்க கண்ணில் கண் கிளம்புவாங்க இதெல்லாம் முடிஞ்சு போயிடுது இம்மியேட்டாக சேனல் மாறும் அதுக்கப்புறம் அதை பற்றி மறந்துடுவாங்க ஸோ அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அங்கே முடிஞ்சு போச்சு இதே மாதிரி தான் எல்லோருக்கும் ஈவன் டிவி சேனல்ஸும் அப்படி தான் ஏதாவது ஒரு விஷயம் வந்தால் அதுக்கு ஒரு மியூசிக் ஒன்று போடுவோம் ஆர் ஆர் ஒன்று பேக்ரவுண்ட்ஸ் இதெல்லாம் பண்ணிட்டு அது ஃபுல்லு முடியுது அதுக்கப்புறம் அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி அங்கே முடிஞ்சு போயிடுது இப்படி இருக்கக்கூடாது எப்படி இல்லாம ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு ஃபீலிங் இருக்கும் ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த பாண்டேஜ் அப்படின்னு இருந்தால் தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தடுக்க முடியும் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் எல்லா உலகத்திலே எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி நடக்கும் நடந்துகிட்டு இருக்கு அது இப்ப வந்து ரொம்ப ஜாஸ்தியாயிட்டு இருக்கு இதெல்லாம் தடுக்கணும்னா அது ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு உணர்வுகள் இருந்தாலும் தான் முடியும் ஒருத்தனாலே எதுவும் மாற்றவே முடியாது பிரச்சனைகள் நிறுத்தும் சேர்ந்து பண்ணால்தாங்க முடியும் இது ஒருத்தரால ஒரு இண்டஸ்ட்ரியால இது நிறுத்தணும் அப்படிங்கறது கிடையாது எல்லா இடத்துலயும் நடக்குது எல்லா இடத்துலையும் நல்லவங்க இருக்காங்க எல்லா இடத்துலயும் கெட்டவங்க இருக்காங்க நீங்க சொல்லுங்க ஏதாவது ஒரு ஃபீல்ட ஒரு ஒரு பேங்க் எடுத்தீங்களே அங்க இல்லையா இன்னொரு இன்னொரு நீங்கள் எதா ஏதாவது நீங்கள் எடுத்துக்கல எந்த ஒரு ஒரு தொழில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் அங்கேயும் நல்லது இருக்குது நல்லவங்க இருக்காங்க அதே மாதிரி தப்பான ஆளுங்களும் இருக்காங்க ஸோ குறிப்பிட்டு இதுதான் இங்கே இடத்துல தான் நடக்குது அப்படிங்கிறது சொல்ல முடியாது ஸோ இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும் நம்ம எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அந்த உணர்வு இருந்து அது எல்லாரும் ஒட்டுமொத்தமாக முயற்சி பண்ணால்தான் தான் இந்த மாதிரி விஷயங்களை தடுக்க முடியும் குறைக்க முடியும்

இப்போ நீங்கள் வந்து தேசப்பட்டு படங்கள்லாம் நடிச்சிங்க உங்களுக்கு அது கரெக்டாக செட் ஆச்சு பட் இவ் சா து துர்வாக்கு நீங்கள் அந்த அதே மாதிரி பேட்டனில் கதை எழுந்ததுக்கு என்ன காரணம் அது மட்டும் இல்லாமல் சி அரசியலுக்கு நிறைய நடிகர்கள் வராங்க சினிமாவில் இருந்து வராங்க அவங்க வந்து அரசியல் படங்கள் நடிக்கிறது தேசப்பட்டு படங்கள் நடிக்கிறது இல்லை பட் நீங்கள் தேசப்பட்டு படங்கள் நடிச்சிருக்கீங்க அரசியல் படங்கள் நடிச்சிருக்கீங்க ஆனால் அரசியலுக்கு வரல இது ரெண்டுத்துக்கும் நீங்கள் சொன்னால் நல்லாயிருக்கும்

இப்போ ஜெய்ஹிந்து அதுக்கு முன்னாடி நான் பண்ண பண்ண படங்கள் எல்லாம் வந்து இமேஜ் இல்ல அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பார்த்தா அதுக்கப்புறம் நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க ஓகே நீங்க பண்ணலாம் நட்டு பட்டு பணம் பண்ணலாம் அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி இது ஒரு நல்ல மீடியா நம்ம நல்ல விஷயத்த சொல்லி பார்க்கலாம் அதுதான் யாராவது வந்து ஒரு ஒரு ஆள் மாறினாலும் அது வந்து ஒரு அச்சீவ்மெண்ட்டு தான் சரி தேசப்பட்ட படங்கள் நடிச்சுட்டீங்க தேசத்துக்காக நீங்க அரசியலுக்கு வரல வந்து எதாவது பண்ணி பட் பணியாற்றலை

இப்போ கூட நம்ம அதில் பார்க்கலாம் ஏன்னா அது ஒரு யூனிவர்சலில் ஒரு ஃபார்முலா மாதிரி அது எந்த எந்த பாஷையிலே இருந்தாலும் அது அது ஆக்ஷன் படங்கள் அப்புறம் காமெடி அப்படிங்கிறது வந்து அதுக்கு என்ன சொல்லுவாங்க அது ஒரு ஃபார்முலா மாதிரி அது எல்லா எல்லா பாஷைக்கும் அது பொருள் ஸோ அது எல்லா நம்ம டப் எல்லா பாஷைகளுக்கும் அவங்க ஒப்பிட்டு பார்ப்பாங்க

பெரிய படம் ரிலீஸ் போகுது அன்றைக்கி அதுக்கு முன்னாடியே இங்கே பிளான் பண்ணது இது ஒரு பாஷையில் பண்ணால்னா நிச்சயமாக வந்து கொஞ்சம் முன்ன பின்ன என்ன யோசிக்கலாம் எல்லா பாஷையிலையும் பிளான் பண்ணியிருக்காங்க இல்லையா ப்ரொடியூசர் போல ஒரு பாஷையில் பிளான் பண்ணுறதுக்கே உங்களுக்கு தெரியும் போதும் போது நாயிடும் இங்கே பிளான் பண்ணி தெலுங்குல பிளான் பண்ணி கன்னடில் பிளான் பண்ணி ஹிந்திலேயே பிளான் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான ஒரு

Uh, honestly I was actually a little scared on my first day of shoot. And um, uh, but first day of shoot I would tell you uh, it was a fight sequence and he was in his like full body and all. Then I was standing in front of him for the shot. And before the shot could start, somebody I could hear like "Madam, ready, Madam, ready." And I didn't know he was talking to me. But then I somehow realized maybe it's Dhruha, sir. So I turned around, and he was like, "Madam, are you ready?" So that sweet gesture that he showed me uh, from the day one, that he called me Madam. You're <laughs> Yeah. So uh, after that, I wasn't scared.

உங்களுக்கே சந்தோஷம் வந்த அனைவருக்கும் நன்றி படக்குறினுடன்